ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்கள் அவசியம் கவனிக்க வேண்டியது என்னதுன்னு பார்க்க போகிறோம். துடைப்பம் வந்து எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, வீடு பெருக்கும்போது மேற்கு அல்லது வடக்கிலிருந்து தான் பெருக்கிறதுக்கு தொடங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா, துடைப்பம் வந்து எப்போதுமே நிமிர்த்தபடி வைக்கக்கூடாது. அதை வந்து சாய்வாக படுக்க வச்சு தான் வைக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா ஈசானி மூலை அல்லது குபேர மூலை அந்த மாதிரி இடத்துல தான் வந்து துடைப்பத்தை வைக்கணும். நம்ம வேறு திசையில் வச்சோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் வறுமையை கொடுக்கும். அதனால் இதை கவனமாக பாருங்கள். விளக்கு ஏற்றிய பிறகு வீடு பெருக்கக்கூடாது. செவ்வாய் ஞாயிறு அன்று துடைப்பம் வாங்கக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா, துடைப்பம் வந்து இப்போ சேதமாயிருச்சு, அதாவது ரொம்ப தேஞ்சிருச்சு அப்படின்னா கட்டையாக ஒரு முழம் அளவுக்கு வந்ததெல்லாம் வச்சு சில பேர் கூட்டுவாங்க. அதெல்லாம் வைக்கக்கூடாது. அதை வந்து பயன்படுத்தாமல் அதை வந்து துப்புரப்படுத்திடுங்க. வீட்டிலிருந்து இப்போ நம்ம யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு உடனே வெளியே கிளம்புன உடனே நம்ம வீடு வந்து பெருக்கக்கூடாது. அது வந்து நன்மை கிடையாது. நாம் பயன்படுத்தின துடைப்பத்தை பார்த்திங்கன்னா அடுத்தவங்க யாராவது வந்து எங்கள் வீட்டில் துடைப்பம் பிஞ்சிடுச்சு, கொஞ்சம் கொடுங்க கூட்டிகிட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. அவ்வாறு கொடுத்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள மகாலட்சுமி போயிடுவா. அதனால் அதை வந்து கொஞ்சம் தவிர்க்க பார்த்துக்கிறங்க. துடைப்பம் வந்து வாங்குறதுக்கு பொதுவாக வந்து சனிக்கிழமை வாங்கினா அது வந்து நல்லது. அது ஏற்ற நாள் தான். முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். அதாவது பொதுவாக செவ்வாய் ஞாயிறு மட்டும் வாங்காமல் மித்த நாளில் வந்து நீங்கள் எது வேணாலும் வாங்கலாம். அதிகபட்சம் சனிக்கிழமை வாங்கினா நன்மை. அதனால தான் சொல்கிறேன். துடைப்பத்தை வைத்து யாரையும் அடிக்கக்கூடாது. முக்கியமான பாயிண்ட்டு, செருப்பும் துடைப்பமும் ஒரே இடத்தில் வைக்கக்கூடாது. இன்றைக்கி நம்மளோட பதிவில் இதுதாங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறையா தகவல் வரும். இந்த உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.